இருக்கிறாங்க. எனவே போராட்டம் நடக்காமல் இல்லை, போராட்டம் நடந்துகிட்டு தான் அஹ், இருக்கு. இங்க அரசியல் களத்துல அந்த போராட்டம் வந்து அஹ், அரசியல் கட்சிகளால் அது எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா மாணவர் அமைப்புகள் இன்னும் தீவிரமாக எடுக்கல. மாணவர் அமைப்புகள் இதை தீவிரமான போராட்டமாக மாற்றவில்லை என்றால் அடுத்த தலைமுறைக்கு துரோகம் செய்கிறோம்னு அர்த்தம். ஜந்தர் மந்தர்ல நடத்துற விஷயம் கிடையாது. ஜந்தர் மந்தர்ல நடத்துறது வருஷம் ஃபுல்லா நடக்கிற விஷயம். அந்த ஆர்ப்பாட்டம் அல்ல. கேம்பஸுக்குள்ள ஒரு ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் எங்க இருக்கணும்? கேம்பஸ்குள்ள தானே இருக்கணும். அப்ப கேம்பஸுக்குள்ள நான் போராடவே மாட்டேன், ஜந்தர் மந்தர்ல போய் போராடிட்டு வருவேன்னா அப்புறம் அதுக்கு பேர் என்ன? அப்ப கேம்பஸ்ல ஸ்டூடெண்ட் அந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கானா இல்லையான்ற கேள்வி வராதா? இப்ப டீச்சர்ஸ் எல்லாம் எங்க போராடணும்? கேட் மீட்டிங்ல பேசணும். ஸ்டூடெண்ட் லீடர் கேட்டுக்கு மேல தானே ஏறணும், கேட்டுக்கு மேல நின்னு தானே பேசணும். அப்ப கேட்டுக்கு மேல நின்னு பேசாம கேட் மீட்டிங் நடத்தாம நான் வந்து கருத்தரங்கத்துல பேசுவேன் அல்லது வந்து டெல்லியில போய் பேசுவேன்னா யார்கிட்ட போய் பேச போறீங்க என்பது மிக முக்கியமான கேள்வி. இங்க நாம என்ன புரிந்துக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளியிடப்பட்ட முதல் டிஎஸ்ஆர் சுப்பிரமணியம் அவங்க அபிஷியலா வெளியிடல. ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளியிடப்பட்ட some inputs for draft national education policy, அந்த document it's unauthored undated document புரிஞ்சுக்கணும். Where did the document come from? There is no answer till date. இன்னைக்கு தேதி வரைக்கும் அதுக்கு பதிலே கிடையாது. ஆனா அதை வச்சு தான் டிஸ்கஸ் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த டிஸ்க அதை வச்சு தான் டிஸ்கஸ் பண்ணோம். அதற்கு பிறகு அவங்க என்ன செய்தாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கஸ்தூரி ரங்கனுடைய அறிக்கையை வெளியிட்டாங்க. இருநூ நானூத்தி எண்பத்தி நாலு பக்க அறிக்கை. தயவு கூர்ந்து அந்த நானூத்தி எண்பத்தி நாலு பக்க அறிக்கையை படிச்சு பாருங்க. செவன்டீன்த் சாப்டர்ல தான் போர்ட் ஆஃப் கவர்னன்ஸ் பத்தி பேசுறாங்க. அந்த போர்ட் ஆஃப் கவர்னன்ஸ் பத்தி பேசக்கூடிய செவன்டீன்த் சாப்டர்ல கஸ்தூரி ரங்கன் அறிக்கையில ரொம்ப தெளிவா சொல்றாரு, இதை இந்த சீர்திருத்தங்களை செய்வதற்கு நீங்க புதியதாக சட்டத்தை இயற்ற வேண்டும் சொல்றாரு. So Kasturi Rangan knows very well, but uh, as per the uh, present constitutional provision you can't do this அவருக்கு தெரியுது. அதனால அவர் சொல்றாரு, புதுசா நீ சட்டத்தை எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க வந்து பத்திரிகையாளர்கள் கூட்டத்துல ஹைலைட்ஸ் வெளியிட்ட இந்த தேசிய கல்விக் கொள்கை, அதுக்கப்புறம் தான் அறுபத்தாறு பக்கம் ஆவணமாக அவங்க வந்து வெளியிடுறாங்க. அதற்கு பிறகு draft national higher education qualification framework வந்து அந்த டிராஃப்ட் வந்து இப்ப நோட்டிஃபை ஆயிடுச்சு. டிராஃப்ட் ஃபைனலைஸ் ஆகி நோட்டிஃபை ஆயிடுச்சு. நீங்க அந்த அந்த national higher education qualification framework எடுத்து படிச்சீங்கன்னா இதுல இருக்கிற எல்லா ஆபத்தும் அதுல இருக்கு. வந்து ரெண்டு வருஷம் ஆகுது அது. சரி, இது இதுல இந்த ரெகுலேஷன்ஸ்ல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் அதுல இருக்கு. அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷனை பத்தி எங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்? பிளெண்டட் லேர்னிங்கை பத்தி எங்க டிஸ்கஸ் பண்ணோம்? பிளெண்டட் லேர்னிங்கோ அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷனோ எவ்வளவு ஆபத்தானது, அது கேம்பஸ் இல்லாம செஞ்சிராதா? அதுக்கப்புறம் வந்த மிக முக்கியமான டாக்குமெண்ட் தான் national curriculum framework twenty twenty three two thousand twenty three.
எனவே பாலிசி லெவல்ல அவங்க எதையெல்லாம் கொண்டு வந்தாங்களோ அதற்கு பார்லிமெண்ட்ல போயிட்டு சட்டம் இயற்றி கொண்டு வரணும். இப்ப பார்லிமெண்ட்ல போய் சட்டம் இயற்றி கொண்டு வராம அவங்க ஸ்டாச்சுட்டரி பாடிஸா இருக்கக்கூடிய யூஜிசி போல என்சிஆர்டி போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி அவங்க வந்து இந்த ரெகுலேஷன்ஸை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எனவே N E P twenty twenty in toto in toto அதனுடைய எல்லா பரிணாமத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் it is anti people, anti education, anti democracy. எனவே மக்கள் விரோதமாக, கல்விக்கு விரோதமாக, ஜனநாயகத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடிய அதனுடைய எந்த பகுதியை, எந்த பாகத்தை நீங்க நடைமுறைப்படுத்தணும்னு நீங்க நினைச்சாலும் கல்வியை சீரழிக்கிறோம்னு அர்த்தம். இப்போ இருக்கிற உடனடி பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த draft U G C regulation twenty two thousand twenty five இருக்கு இல்லைங்களா? இப்போ அது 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 என்ன பிரச்சனைன்னு கேட்டா, it is a last nail on the coffin which contains federalism. It's a last nail. If you are going to allow this, அதற்கப்புறம் முன்னூத்தி எழுபது எப்படி ரத்தாகி ஜம்மு காஷ்மீர் வந்து ஒரு ஒன்றிய பிரதேசமா மாறியதோ அதுபோல் இனி தமிழ்நாடு, குஜராத், மகாராஷ்டிரா உள்ளிட்ட எல்லா மாநிலங்களுமே ஒன்றிய பிரசே- பிரதேசத்தை விட அதிகாரம் இல்லாத நிர்வாக அலகுகளாக இருக்கும். It be administrative unit. அதுதான் இன்னைக்கு இருக்கிறது. எனவே this matter cannot be fought in the court of law. சாதாரணமா யாராவது கேஸ் போட்டா இம்ப்ளீட் பெட்டிஷன் போடுவோம். நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, யூஜிசி ரெகுலேஷன் யாராவது கேஸ் போட்டா ஒரு இம்ப்ளீட் போட்டு நீ ஆ- நீ கேட்கவே கூடாதுன்னு சொல்ல போறேன். There is a government, there is an elected assembly, there is an elected parliament. What is the representative of the people doing? அப்ப எல்லாவற்றையும் கோர்ட்டு தான் தீர்மானிக்கும்னா அப்ப எதுக்கு நான் எனக்கு சட்டமன்ற உறுப்பினரே தேவையில்லையே, எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் எனக்கு தேவையில்லையே. யோசித்து பாருங்கள். அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் என்னதான் செய்ய போறாரு? அவர் அரசியலமைப்பு சட்டத்தை படிக்க மாட்டாரா? அவர் இருநூத்தி நாற்பத்தி ஆறு படிக்க மாட்டார்? அவரு இருநூத்தி ஐம்பத்தி நாலு ஒன்னு ரெண்டு ரெண்டு செக்ஷன் இருக்கே படிக்க மாட்டார் அவரு? இப்ப சட்டமன்றத்துல விவாதிக்க மாட்டோம், நாடாளுமன்றத்துல விவாதிக்க மாட்டோம், தெருவில் இறங்கி போராட மாட்டோம், போலீஸ்காரன் அடிப்பான், பயந்துட்டு வீட்டுல போய் உட்கார்ந்துப்போம், எல்லாத்தையுமே கோர்ட்டு பாத்துக்குமா? அப்படி கிடையாது. இது நீதிமன்றத்துக்கு விட முடியாது. இது மக்கள் மன்றத்துல, நாடாளுமன்றத்துல, சட்டமன்றத்துல முடிவாக வேண்டிய விஷயம். இதுல ஸ்டேக் ஹோல்டர் யார் தெரியுமா? இந்த ஸ்டேக் ஹோல்டர் இதுல டீச்சரும் ஸ்டூடெண்ட் கிடையாது. இதுல ஸ்டேக் ஹோல்டர் நம்முடைய காய்கறி மார்க்கெட்ல காய்கறி வித்துட்டு இருக்கிறவங்க ஸ்டேக் ஹோல்டர். இதுல கூலி தொழிலாளி தான் ஸ்டேக் ஹோல்டர், மீன்பிடி தொழிலாளி தான் ஸ்டேக் ஹோல்டர். ஏன்னா அவனுக்கு தான் என் பிள்ளைய படிக்க வைக்கணும், என் பொண்ணை படிக்க வைக்கணும் துடிச்சிட்டு இருக்கிறான். அவங்கிட்ட போய் எப்பா உன் பிள்ளைக்கு நாளைக்கு கல்லூரி கிடையாதுயான்னு சொல்லணும். இந்த ரெகுலேஷன்லாம் வந்ததுன்னா இனி அரசு கல்லூரி இருக்காது, அரசு பல்கலைக்கழகம் இருக்காது, இனி சந்தை தான் தீர்மானிக்கும் என்று சொல்லணும். உன் பிள்ளைய வெளியேற்றத்துக்கான எல்லா வாய்ப்புகளும் இங்க கொடுத்திருக்காங்களே தவிர உன் பிள்ளைய உள்ள கொண்டு வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கொடுத்து அந்த சப்போர்ட் சப்போர்ட் சிஸ்டம் மூலமாக அவன் டிகிரி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்லைன்னா என்ன நடக்கும்னு கேட்டா எம்எல்ஏ ஓட்டு கேட்க போகும் பொழுது ஏன் இவ்வளவு பெரிய ஆபத்து நடந்திருக்கு, நீ ஏன் எனக்கு வந்து சொல்லலாம் கேட்க மாட்டேனா? காஞ்சிபுரத்துல கேட்க மாட்டாங்களா? கேட்க வைப்பேன், வந்தா கேளுங்க, எங்க போன, படிச்சிய, வக்கீலாச்சே இல்லையா, மாணவர் அணிக்கு செயலாளராக இருந்திருக்கிறியே, ஏன் என்கிட்ட காஞ்சிபுரத்துல வந்து சொல்லல, எதுக்கு என் மாலை கடையில வந்து பேசல இல்லையா, எதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இதை பத்தி பேசல, சொல்லிருக்கலாமே, நான் விவசாயி தானே, நான் எழுதல இல்ல, நான் படிக்கல இல்ல, என்கிட்ட ஏன் பேசல? இப்ப மட்டும் வந்து ஓட்டு கேக்குறீங்க, கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்க மக்கள், கேட்க வைப்போம். எனவே இந்த பிரச்சனையை வீதி வீதியாக போய் மக்களிடம் போய் மக்கள் வாழ்ற இடத்துக்கு போய், கடல் பகுதின்னு சொன்னா கடல் பகுதியில போய் மணல்ல உட்கார்ந்து பேசணும். விவசாய மக்கள் என்றால் மரத்தடியில உட்கார்ந்து திண்ணை பிரச்சாரம் செய்யணும். இந்த ஆவணத்தை கையில் வைத்துக் கொண்டு இது பேர் ஆபத்து, இந்தியா என்கின்ற தத்துவத்தை சீரழிக்கின்ற, கூட்டாட்சி தத்துவத்தை அழித்தொழிக்கின்ற, மாநிலங்கள் என்று ஒன்றை இல்லாமல் செய்கின்ற மிக ஆபத்தான வரைவு. எனவே பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதிக்குள்ள நீ எனக்கு கருத்து சொல்லுன்னு சொல்லி மார்ச் ஏப்ரலுக்குள்ள நீ நோட்டிஃபை பண்ணுவேன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்தியாவில் வெடிக்கும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு பணியை மக்கள் மத்தியில் போய் களத்தில் போய் செய்ய வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதனாலதான் இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் பேரை பாருங்க. ஜனநாயக மீட்பு இயக்கம்னா என்ன அர்த்தம்? ஜனநாயகம் தொலையுது, தொலைந்த ஜனநாயகத்தை காக்கின்ற இயக்கம் என்று பொருள். எனவே இந்த Indian redemption, democratic redemption movement எடுத்திருக்கிற இந்த இயக்கம் என்பது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பரப்புரையாக, கலந்துரையாடலாக, மக்களின் உரையாடலாக இதை மாற்ற வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த பணியை செய்வோம் என்று சொல்லி நிச்சயமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை சிதைக்க அனுமதிக்க மாட்டோம். சிதைக்கின்ற U G C regulation twenty twenty five ஐ திரும்ப பெற வைப்போம் என்ற உறுதியோடு இந்த அவையிலிருந்து நாம் செல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.